மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்றோர் இருவர் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம் ஐயா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய செய்தியை பரப்பினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்திலே கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நாம் கொண்டாடுகின்ற மறை பொருள்களிலே, திருவழிபாட்டிலே, திருப்பலியிலே கொண்டாடுகின்ற மறை பொருள்கள், இவற்றிலே நாம் ஒரு வருடத்திலே பிரதானமாக கொண்டாடுகின்ற ரெண்டு மறைபொருள் இருக்கின்றது. இந்த இரண்டு மறைபொருள்களும் பிரியமான சகோதர சகோதரிகளை, முதலாவது முந்த முந்த இருப்பது இயேசுவினுடைய உயிர்ப்பு. அதன் பின் நாம் கொண்டாடுகின்ற மறைபொருள் இயேசுவினுடைய பிறப்பு. எனவே இயேசுவினுடைய பிறப்பிற்காக ஆயத்தம் செய்கின்ற இந்த திருவருகை காலத்திலே, இந்த திருவருகை காலமானது நம்மை ஆவலோடு ஆண்டவருடைய வருகைக்காக எதிர்பார்த்து காத்திருக்க நம்மை அழைத்து நிற்கிறது. ஆண்டவருடைய வரவு நிச்சயம் நிகழும். அவர் முதலாவது வருகையின் போது மனிதனாக அவதரித்தார். இரண்டாவது வருகையிலே அவர் மாட்சியோடு வரவிருக்கின்றார்.
அத்தோடு இயேசு ஆண்டவர் அனுதினமும் இறைவார்த்தை அருள்வாக்கு வழியாக நம்மை தரிசிப்பதற்காக வந்து கொண்டே இருக்கிறார். பிரியமான உறவுகளே, எனவே இவ்வாறான நம்முடைய திருவழிபாட்டு அமைப்பிலே நாம் சில வேளைகளை நினைக்கலாம், எப்போ பார்த்தாலும் ஒரே விடயங்களை கொண்டாடி கொண்டு கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் என்று. ஆனால் அன்பான சகோதரங்களை, நாம் சாதாரணமாக நம்முடைய ஏனைய வாழ்க்கையிலும் சில விடயங்களை அடிக்கடி செய்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே நாங்கள் அவற்றிலே இருந்து அவற்றை நாங்கள் ஒதுக்கி வைக்க முடியாது. இவை நம்முடைய விசுவாசத்தின் மறைபொருள், நம்பிக்கையின் மறைபொருள்களாக இருக்கின்றன. எனவே இந்த நம்பிக்கையின் மறைபொருளை கொண்டாடுவதற்கு நாம் எப்பொழுதும் உற்சாகமான மனநிலையோடு, உறுதியான மனநிலையோடு இருக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே திருவருகை காலத்தினுடைய முதல் வாரத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது முதல் திருவருகை காலத்தின் முதல் வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமை. எனவே இன்றைய நாளிலே நமக்கு தரப்படுகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், மெசியாவினுடைய நாட்கள் எப்படி இருக்கும், the reign of Messiah, messianic reign எப்படி இருக்கும், அவருடைய ஆட்சியின் நாட்களிலே எவ்வாறான மனநிலை இருக்கும், எவ்வாறான வாழ்வு நிலைத்திருக்கும் என்பதை நமக்கு அறிவிக்கின்றதாக இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் அமைந்திருக்கிறது. இன்றைய முதல் வாசகமானது எசாயா புத்தகத்திலே இருந்து எடுக்கப்படுகிறது. அங்கே வளமுள்ள இடமாக அனைத்தும் மாறும். அது மாத்திரமில்லாமல் குறைபாடுகள் நீங்கும். காது கேளாதோர், குருடர் இவர்கள் வாழ்வு பெறுவர், இவருடைய குறைபாடுகள் நீங்கும். இந்நாட்களிலே யாராவது பொய்க்குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குவர், இவ்வாறான காரியங்கள் எல்லாம் இல்லாமல் போய் ஆபிரகாமை மீட்ட ஆண்டவர் யாக்கோப்பின் வீட்டாரை பற்றி ஆண்டவர் கூறுவது, யாக்கோபு மானக்கேடு அடைவதில்லை, அவன் முகம் இனி வெளிறி போவதில்லை, அவர்கள் வாழ்வடைவார்கள் என்கின்ற செய்தி நமக்கு தரப்படுகிறது. பிரியமானவர்களே, மெசியாவினுடைய நாட்களிலே எது நிகழும், நிகழப்போகின்ற நன்மையான காரியங்களை நாம் இன்றைய நாளிலே வாசிக்கின்றோம். அது என்ன? இயேசு ஒரு ஊருக்கு, சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்ற இருவர் தாவீதின் மகனை எங்களுக்கு இரங்கும் என்றார்கள். முதல் வாசகத்திலேயும் பார்வையற்றோர், குருடர், இன்னுமாக வாய் பேசாதோர் அவர்கள் வாழ்வு பெறுவர் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கு மெசியாவினுடைய ஆட்சி நாட்களிலே இயேசுவினுடைய பிரசன்னம் இங்கே இருந்த அந்த பார்வையற்றோருக்கு வாழ்வு கொடுக்கிறது, ஒளி கொடுக்கிறது, பார்வை கொடுக்கிறது. எனவே இதை நான் செய்ய முடியுமா என நீங்கள் நம்புகிறீர்களா என்று கேட்டபொழுது மெஸ்ஸியாவாகிய ஆண்டவர் ஆம் ஐயா என்று அவர்களுடைய பதிலுக்கு இணங்க மெஸ்ஸியாவாகிய ஆண்டவர் அவர்களுக்கு வாழ்வு கொடுக்கிறார்.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே மெசியாவினுடைய நாட்கள் நம்முடைய குடும்பத்திலே இருக்கிறதா? நம்முடைய வீட்டுக்குள்ளே மெசியாவின் நாட்கள் இருக்கிறதா? ஒரு சில வீடுகளிலே பிரியமானவர்களே எப்பொழுதும் சண்டை, எப்பொழுதும் தூசணம், எப்பொழுதும் போட்டி, எப்பொழுதும் வறுமையை பற்றிய கதை. ஒருபோதும் ஆண்டவருடைய ஆளுகை இருக்கிறது, அவருடைய வழிநடத்தல் இருக்கிறது என்கின்ற சிந்தனைகளுக்கு இடமே இல்லாத பல மனிதர்கள் குடும்பங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலைகளிலே, தன்மையிலே நாம் இவற்றை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய வீட்டுக்குள்ளே மெசியாவினுடைய ஆட்சி வர வேண்டும். நம்முடைய வீட்டிலே நாம் நினைக்கலாம், பார்வையற்றவர்கள் என்று சொல்லுகிற பொழுது கண் பார்வை இல்லாதவர்கள் அல்ல. நம்முடைய குடும்பங்களிலே பலர் அமைதி என்கின்ற பார்வையை இழந்து, சந்தோஷம் என்கின்ற பார்வையை இழந்து, நிம்மதி என்கின்ற பார்வையை இழந்து தவிக்கிறார்கள். குடும்பத்துக்குள்ளே, வேலை செய்கின்ற இடத்திலே, பாடசாலையிலே, பங்கு தளங்களிலே பலர் வாழ்வை இழந்து தவிக்கிறார்கள். இவர்களுக்கு பிரியமான உறவுகளே, நாம் வாழ்வை கொடுக்க முன்வர வேண்டும். எனவே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, மெஸ்ஸியாவின் ஆட்சி, மெசியாவின் அதிகாரம் அவர் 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 இருக்கின்ற இடங்களிலே இன்று மெசியாவாகிய இயேசுவினுடைய பிரசன்னம் நமக்கு ஒரு உடல் ரீதியான பிரசன்னம் இல்லை. ஆனால் இயேசு ஆண்டவர் எவ்வாறு நம்மை தேடி வருகிறார்? அனுதினமும் அருள் வாக்கு, இறை வார்த்தை வழியாக, திரு உணவு வழியாக வருகிறார். வாழ்க்கையிலே நாங்கள் சந்திக்கிற நபர்கள் வழியாக நம்மோடு பேசுகிறார். எனவே அவர் பேசுகின்ற அந்த விடயங்களை காலத்தின் அறிகுறிகளுக்கு ஏற்ப உணர்ந்து கொள்வதோடு மாத்திரமல்லாமல் வாழ வேண்டும். நம்முடைய வீட்டிலே மெசியாவின் அதிகாரமும் ஆட்சியும் இருக்க வேண்டும். பணி செய்கின்ற இடங்களிலே இருக்க வேண்டும், தொழில் செய்கின்ற இடங்களிலே இருக்க வேண்டும், பயணம் செய்கின்ற இடங்களிலே மெசியாவின் ஆட்சிக்குரியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு வேளையிலே ஒரு அருமையான ஒரு வார்த்தை, ஒரு அருமையான புன்முறுவல், ஒரு சிரிப்பு, ஆறுதலான உதவி, இவை மெஸ்ஸியாவின் நாட்களை குறித்து காட்டும். எனவே திருவருகை காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவது வாரம் இது நம்பிக்கையின் வாரமாக அமைந்திருக்கிறது. எனவே நம்பிக்கை இழந்தோருக்கு நம்பிக்கை கொடுப்போம். மெஸ்ஸியா வாழ்வை கொடுத்தார், நம்பிக்கையை கொடுத்தார், விடுதலையை கொடுத்தார், அன்பை கொடுத்தார், நிறைவை கொடுத்தார். நாமும் மெஸ்ஸியாவினுடைய அதிகாரத்துக்கும் ஆட்சிக்கும் உட்பட்டவர்களாக நம்முடைய குடும்பத்தையும் மாற்றிக்கொள்ளுவோம். அனைத்திற்கும் மேலாக நம்முடைய மனதை மாற்றிக்கொண்டு மெஸ்ஸியாவினுடைய ஆளுகைக்கும் ஆட்சிக்கும் நம்மை விட்டு கொடுப்போம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Holy மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.